மாணவர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கின்ற பகுதி இலக்கணம். இலக்கணத்திலே வேற்றுமைகளை பார்த்து வருகின்றோம். இன்றைய தினம் நான்காம் வேற்றுமை. இந்த நான்காம் வேற்றுமை கொடை வேற்றுமை என்ற பெயராலே அழைக்கப்படுகின்றது. என்ன பிள்ளைகள்? கொடை வேற்றுமை என்ற பெயராலே அழைக்கப்படுகின்றது. இந்த நான்காம் வேற்றுமையினுடைய உருவாக கு என்று சொல்லப்படுகின்ற கூ உருவு விளங்குகிறது. இந்த நான்காம் வேற்றுமையினுடைய பொருள், ஒரு வேற்றுமை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு தெரியும், உருவிருக்கும், பொருள் இருக்கும், சொல்லுருவிருக்கும். இப்ப இந்த நான்காம் வேற்றுமையினுடைய பொருள் ஏழு வகையான பொருள் இருக்கு. கொடை, பகை, நட்பு, தகுதி, உறவு, முதற்காரணம், நிமித்த காரணம் என்று சொல்லப்படுகின்ற ஏழு வகையான பொருள். கொடை, பகை, நட்பு, தகுதி, உறவு, முதற்காரணம், நிமித்த காரணம் என்று சொல்லப்படுகின்ற ஏழு வகையான பொருளை உடையதுதான் இந்த நான்காம் வேற்றுமை. இதை விட பொருட்டு நிமித்தம் ஆக, பொருட்டு நிமித்தம் ஆக என்று சொல்லப்படுகின்ற மூன்று சொல்லுருவுகளை உடையது இந்த நான்காம் வேற்றுமை பிள்ளையர். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிற இந்த சொல்லுருவு ஏன் பயன்படுத்தப்படுகின்றது? ஒரு வேற்றுமையில உருவுக்கு பதிலாக, ஒரு வேற்றுமை உருவுக்கு பதிலாக பயன்படுத்தப்படுவதுதான் இந்த சொல்லுருவுகள் என்று. அந்த வகையில இந்த நான்காம் நான்காம் வேற்றுமையினுடைய சொல்லுருவுகளாக பொருட்டு, நிமித்தம், ஆக என்ற மூன்றும் விளங்குகிறது. அந்த வகையிலே நான்காம் வேற்றுமையினுடைய உதாரணங்களை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். கொடை பொருள். பாருங்க பிள்ளைகள், கொடை உங்களுக்கு தெரியும், மற்றவர்களுக்கு நாங்கள் கொடுப்பது கொடை. இந்த அர்த்தத்துல இந்த பொருள்ல கூ என்ற உருவையும் சேர்த்து வந்தால் அது நான்காம் வேற்றுமைக்குரிய உதாரணமாக அமையும். புலவனுக்கு கூ வருது, பரிசு கொடுத்தான். புலவனுக்கு பரிசு கொடுத்தான். பரிசு கொடுக்கிறது என்பது என்ன? ஒரு கொடை. அது என்ன? கொடை வேற்றுமைக்குரிய ஒரு உதாரணமாக இருக்கின்றது. விளங்குதா? மக்களுக்கு தானம் வழங்கினார், இது கொடை. அப்ப இது உங்களுக்கு தெளிவாக விளங்கி இருக்கும். கொடை. பகை, பாம்புக்கு கீரி பகை. பாம்புக்கு கீரி பகை.
ராவணனுக்கு ராமன் பகை. பாருங்க, இங்க கூறுபு வருகிறது, பகை என்ற பொருளை புலப்படுத்தி நிற்குது. ஆகவே இது பகைக்கான கொடை, பகை, பகைக்கான நான்காம் வேற்றுமை பொருளுக்குரிய உதாரணமாக இருக்கு. நட்பு உங்களுக்கு தெரியும், நட்பு. கொடை, பகை, நட்பு. நட்புக்கு சொல்லுங்க பாப்போம், நீங்களே சொல்லுவீங்க. ராமனுக்கு நண்பன் குகன், நட்பு பிரதிபலிக்குது. ராமனுக்கு நண்பன் குகன், விளங்குதான். இவ்வாறு நட்பை பிரதிபலித்து வந்தால் அது கர்ணனுக்கு நண்பன் ஆறு துரியோதனன். பாருங்க, நட்பு என்ற பொருளை பிரதிபலித்து நான்காம் வேற்றுமையினுடைய உருவும் சேர்ந்து வந்தால் அது இந்த பொருளுக்கான உதாரணமாக அமையும். கொடை பார்த்துட்டம், பகை, நட்பு. தகுதி, அது என்ன தகுதி? ஒருவருக்குரிய தகுதி. இப்ப பாருங்க, கற்றவர்களுக்குரியது என்ன பிள்ளைகள்? கற்றவர்களுக்குரியது ஒழுக்கம், பணிவு என்று சொல்லலாம். அது அவர்களுக்குரிய தகுதி, தன்னடக்கம். கற்றவர்களுக்குரியது, கற்றவர்களுக்கு உரியது அடக்கம். மாணவர்களுக்குரியது ஒழுக்கம். இது அவர்களுக்குரிய தகுதிகளை குறிக்கும். மீண்டும் ஒரு முறை, கொடை, பகை, நட்பு, தகுதி. தகுதி பார்த்துட்டோம். கொடை, பகை, நட்பு, தகுதி. அடுத்தது நாங்க பார்க்க போறது உறவு. உறவு குறைக்கும். தசரதனுக்கு மகன் ராமன். வடிவா கவனிங்க, உறவை குறிக்குது. நான்காம் வேற்றுமையினுடைய கூ உருவும் இங்க வருகிறது. தசரதனுக்கு மகன் ராமன். இராவணனுக்கு மனைவி மண்டோதரி. இது என்ன உறவு? ஆகவே நான்காம் வேற்றுமைக்குரிய உறவு பொருளுக்கான உதாரணம் கொடை, பகை, நட்பு, தகுதி, உறவு. அடுத்து நாங்க பார்க்க போறது ஆறாவது முதற்காரணம். நிறைய யோசிக்காதீங்க பிள்ளைகள். முதற்காரணம் என்றா என்னன்னு பார்ப்போம். ஒரு பொருளுக்கு மூல காரணமா இருக்கிறது தான் முதற்காரணம். ஒரு பொருளுக்கு மூல காரணமா இருக்கிறது தான் முதற்காரணம். காப்பு, காப்புக்கு காப்புக்கு தங்கம் உருக்கினார். இதுல முதற் காரணம் எது? தங்கம். ஆகவே அது உதாரணம். காப்புக்கு தங்கம் உருக்கினார். பானை இருக்குதானே, மண்பானை, இதை வச்சு ஒரு உதாரணம். பானைக்கு மண் குழைத்தான்.
பானைக்கு மண் குழைத்தான். இதுல முதற் காரணம் என்ன? மண். ஆகவே இது முதற் காரணத்துக்கான நான்காம் வேற்றுமைக்குரிய உதாரணம். ஆறு பார்த்துட்டோம். கொடை, பகை, நட்பு, தகுதி, உறவு, முதற் காரணம். இன்னும் ஒன்று இருக்கு, சொல்லுங்க பாப்போம். நிமித்த காரணம். அது என்ன நிமித்த காரணம்? நிறைய யோசிக்காதீங்க. நிமித்த காரணம் என்ன என்று பார்ப்போம். ஒரு தேவையை மையப்படுத்தி நாங்க செய்யற வேலை. ஒரு தேவையை மையப்படுத்தி நாங்க செய்யற வேலை. விளங்குதா? உதாரணம், கூலிக்கு வேலை செய்தான். அவன் வேலை செய்வதற்கான காரணம் என்ன? கூலிய பெறுவதற்காக. என்ன நிமித்தம்? கூலிய. பிட்டுக்கு மண் சுமந்தான். எதற்காக மண் சுமந்தார்? பிட்டுக்கு. அது நிமித்தம். பரீட்சைக்கு படித்தான். எதற்காக? பரீட்சைக்கு. அப்ப இது நிமித்தம். ஒன்றினுடைய தேவைக்காக நாங்கள் செய்யற வேலை. இதுதான் பிள்ளைகள் நான்காம் வேற்றுமைக்குரிய ஏழு வகையான பொருளுக்கும் உதாரணம். கொடை, பகை, நட்பு, தகுதி, உறவு, முதற்காரணம், நிமித்த காரணம். விளங்கி இருக்கும் என்று நினைக்கிறேன். இனி நாங்க அடுத்து போக போறது நான்காம் வேற்றுமையினுடைய சொல்லுருபு. நான்காம் வேற்றுமையினுடைய சொல்லுருபு எத்தனை இருக்கு? மூன்று இருக்கு. பொருட்டு, நிமித்தம், ஆக. இந்த சொல்லுருவை பயன்படுத்தி சில உதாரணங்களை நாங்கள் இப்ப என்ன செய்யலாம், பார்க்கலாம். கூலிக்கு வேலை செய்தான். கூறுப எடுப்போம். கூறுப நாங்கள் வெளியில எடுப்போம். அதுக்கு இடையில கொண்டு என்ன செய்வோம்? சொல்லுருப நாங்கள் வைப்போம், சேர்ப்போம். கூலிக்கு வேலை செய்தார். கூலியின் பொருட்டு வேலை செய்தான். கூலியின் பொருட்டு வேலை செய்தார். ஆக கூலிக்காக வேலை செய்தான். நிமித்தம், கூலியின் நிமித்தம் வேலை செய்தார். பாத்தீங்களா? மூன்று வகையான சொல்லுருபும் வந்துட்டு அந்த உருவுக்கு பதிலாக நாங்கள் என்ன செய்திருக்கிறோம்? பயன்படுத்தி இருக்கிறோம். பொருட்டு நிமித்தமாக கூலிக்காக வேலை செய்தான், கூலியின் பொருட்டு வேலை செய்தான், கூலியின் நிமித்தம் வேலை செய்தான். அப்ப நாங்கள் என்ன பார்த்திருக்கிறோம் இன்னைக்கு? நாலாம் வேற்றுமையினுடைய உருவு பார்த்திருக்கிறோம். கு பொருள் பார்த்திருக்கிறோம். கொடை, பகை, நட்பு, தகுதி, உறவு, முதற்காரணம், நிமித்த காரணம் என்று சொல்லப்படுகின்ற ஏழு வகையான பொருளை பார்த்திருக்கிறோம். சொல்லுருபு பொருட்டு, நிமித்தம், ஆக என்று சொல்லப்படுகின்ற மூன்று சொல்லுருபுகளையும் பார்த்திருக்கிறோம். சுருக்கமான விளக்கம்.
விளங்கியிருக்கும் என்று நினைக்கிறேன். அன்பான மாணவர்களே, பெற்றோர்களே, முடிந்த அளவுக்கு இந்த யூடியூப் சேனலுக்கும் டிக்டாக்குக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. மற்ற மாணவர்களுக்கு பகிருங்க. அவர்களும் படித்து கேட்டு பயன்பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கமாக இருக்கின்றது. மிக்க நன்றி மாணவர்களே. தொடர்ந்து எனக்கு ஆதரவு தருவதற்கு நன்றி, வணக்கம்.